Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஸ்வராஜில் 744 FE model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய மாடல் 2018 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2019 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியோட ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வண்டியோட ஃபிட்டிங்கில் வந்து கொடுக்குறதா ஓனர் தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 3000 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. கிளச்சு சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் நார்மல் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். ஃப்ரண்ட் டயர் வந்து புதிய டயர் வந்து போட்டிருக்காங்க. MRF tyre வந்து போட்டிருக்காங்க. ரியர் டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 30% கண்டிஷனில் வந்து இருக்குங்க. வண்டியோட புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. நம்பர் TN 25 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. ஓன் யூஸுக்கு பயன்படுத்திகிட்டு இருந்த வண்டி தான். டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE model வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஃபைனல் ரேட்டாக. வண்டி இருக்கிற இடம் திண்டிவனம் பக்கத்தில் வெள்ளிமேடு பேட்டை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் 744 FE model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.